புக்கிங்லே மாஸ் காட்டும் அஜித், விடாமுயற்சிக்கு ஓவர் புக்கிங், செம்ம கலெக்ஷன் பா. நம்ம நடிகர் அஜித் அவர்கள் சினிமாவும் தாண்டி தனக்கு பிடிச்ச ஒரு விஷயத்துக்காக ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி களம் இறங்கி உள்ளார். பல இடைவேளைக்கு பிறகு துபாயில நடந்த கார் ரேஸ்ல மூணாவது இடத்தை பிடிச்சாங்க நம்ம அஜித். அது மட்டும் இல்லைங்க, அடுத்ததான் நடக்க போற போட்டிக்கும் தீவிரமா பயிற்சி எடுத்துட்டு இருக்காங்க. ரேஸில் ஒரு பக்கம் கலக்க, இன்னொரு பக்கத்தில் திரையரங்களில் தெறிக்க விட விடாமுயற்சி ரிலீஸ்க்காக வேலை மாசாக நடக்கிறது. துணிவுக்கு பிறகு அஜித்தை திரையில் பார்க்க அவரோட ரசிகர்கள் ஆர்வமாக இருக்காங்க. ஆனா இன்னும் சில நாட்களுக்கு செம்ம விருந்துதான். மகிழ் திருமேனி இயக்கத்தில் அஜித், திரிஷா, அர்ஜுன் என பலரும் நடித்திருக்காங்க. விடாமுயற்சி திரைப்படம் பிப்ரவரி 6ஆம் தேதி ரிலீஸ் ஆக உள்ளது. மொத்தமாக 3650 திரையரங்களில் இந்த விடாமுயற்சி படம் ரிலீஸ் ஆக உள்ளது. மலேசியால மட்டும் புக்கிங் 1 கோடிக்கு மேல கலெக்ஷன் தாண்டிருச்சு. அது மட்டும் இல்லைங்க, நார்த் அமெரிக்கா சைடு 2.1 கோடிக்கு மேல புக்கிங் ஆயிருக்கு. இதே மாதிரி இன்னும் மேலும் தகவல் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டா மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க.